ஜனாதிபதி மீது அதிருப்தியை ஏற்படுத்தும் திட்டம் ஒன்று செயற்படுத்தப்படுகின்றதா என சந்தேகம் எழுந்துள்ளதாக சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாட்டு அமைப்பு எனப்படும் பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
අපිට සාධාරණ සැකයක් මතුවෙනවා එහෙමනම් මේ ජනාධිපතිවරයා අප්‍රසාදයට පත් කරන්න යම් කණ්ඩායමක් වැඩ කරමින් තිබෙනවද?
ஜனாதிபதி தொடர்பில் அதிருப்தியை ஏற்படுத்துவதற்காக ஏதாவது ஒரு குழு செயற்படுகின்றதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
ජනාධිපතිවරයා නොදැන පක්ෂයේ වෙනත් අය මේ සම්බන්ධයෙන් මැදිහත් වෙලා කටයුතු කරගෙන යනවද කියන කාරණය පිළිබඳව සැකයක් මේ වෙනකොට මතුවෙමින් තිබෙනවා.
ஜனாதிபதிக்கு தெரியாமல் அவரின் கட்சியின் சிலர் இது தொடர்பில் செயற்பட்டு வருகின்றார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.
අර්ථකථනයක් තමයි ව්‍යවස්ථා සංශෝධනය සංශෝධනය හරහා ජනාධිපතිවරයාගේ විමසලා තියෙන්නේ.
அரசியல் அமைப்புக்கு அமைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பிலான பொருட்கோடலே கோரப்பட்டுள்ளது.
ඒ අර්ථකථනය දැනටමත් ශ්‍රේෂ්ඨ අධිකරණය ලබා දීලා තියෙනවා.
அதற்கான பொருட்கோடலை மைத்ரிபால சிறிசேனவின் கோரிக்கைக்கு அமைவாக உயர்நீதிமன்றம் ஏற்கனவே வழங்கியுள்ளது.
මයිත්‍රීපාල ජනාධිපතිවරයාගේ ඉල්ලීමට අනුව. ඒ නිසා මේ චරිත්‍රය හරහා කිසිදු ආකාරයකට මැතිවරණය ප්‍රමාද වීමට මේ හේතුවක් වෙයි කියලා අපි විශ්වාස කරන්නේ නැහැ.
எனவே இந்த வழக்கு எந்த வகையிலும் தேர்தல் பிற்போடுவதற்கு காரணமாக அமையும் என நாம் நம்பவில்லை. அந்த வழக்கை தாக்கல் செய்தவர் கூறுவதைப் போன்று அரசியலமைப்பு திருத்தத்தில் பிழை ஏற்பட்டிருக்குமாயின் இதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது அந்த பிழையை அவர் சுட்டிக்காட்டியிருக்கலாம்.
අපේ පුරවැසියා කියන ආකාරයට මේ ව්‍යවස්ථා සංශෝධනයේ වැරද්දක් වෙලා තියෙනවා නම් ඒ වැරද්ද ඔහු මතු කරලා තිබුණා නම් ඊට පෙර ජනාධිපතිවරණය ගත වන අවස්ථාව දැන් අවුරුදු අටකට ආසන්න කාලයක් මේ ව්‍යවස්ථා සංශෝධනය කියන කාරණේ සාධාරණ කාරණේ මෙතනදි මතුවෙනවා.
இந்த அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு எட்டு வருடங்களாகின்றன. இறுதி வரை இவர் ஏன் காத்திருந்தார் என்ற கேள்வியே எழுகின்றது.